படைப்புகளின் சீரழிவு என்பதாகும். படைப்புகளில் சீரழிவு என்று சொல்கின்ற ஒரு தலையங்கத்தை தியான பகுதியாக தந்திருக்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக சங்கீதம் 8 அதனுடைய 6வது வசனம். சங்கீதம் 8 அதனுடைய 6வது வசனம். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். பிரியமானவர்களே, இயற்கை என்று சொல்வது ஆண்டவர் மனிதனுக்காக படைக்கப்பட்ட ஒரு காரியம். கடந்த வாரத்திலும் அதை குறித்த சிந்தனைகளை படைப்புகளின் சார்புடைமை என்று சொல்கின்ற தலையங்கத்தின் மூலமாக சிந்திக்க கடவுள் கிருபை தந்தார். அதிலே மனுஷனுக்காக ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை உருவாக்கினார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய முழு அர்த்தம் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலே பண்படுத்தவும் காக்கவும் என்று சொல்கின்ற அந்த ஒரு வார்த்தையை மையப்படுத்தி மனுஷனை தோட்டத்திலே ஆண்டவர் வைத்தார். அது மட்டுமல்ல, மிக முக்கியமாய் கவனிக்க வேண்டிய ஒன்று, 2ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனத்தில் கர்த்தர் கிழக்கே ஏதேனும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். மனுஷனை அந்த தோட்டத்திற்குள் வைப்பதற்காக அந்த தோட்டத்தை உருவாக்கினார். அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் 5ஆம் வசனத்துல, நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை, நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை, ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை, நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை. ஆகவே பூமி எல்லாவற்றையும் படைத்து ஆண்டவர் நல்லது என்று சொல்லி கண்டார். அந்த பூமியிலே எந்த விதமான செடிகளும் முளைக்காமல் அங்கே இருந்தது. அந்த செடிகள் மனுஷன் உண்டாக்கப்படாமல் முளைக்கவில்லை என்று சொல்லி மிக தெளிவாய் சொல்லுகிறது. ஆனால் மனுஷனை அந்த ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி எல்லாவற்றையும் படைத்து நீ இதற்கு பேர்வை என்று சொல்லி எல்லா ஆசீர்வாதங்களையும் அதிலே தந்து அவனுடைய வாழ்க்கை அங்கே செம்மைப்படுத்தினார். அதைத்தான் இங்கே ஏசாயாவிலே நாம் வாசிக்கிறோம். பண்படுத்தவும் பாதுகாக்கவும் வைத்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு தந்த ஒரு காரியம் இங்கே சங்கீத புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட எல்லாவற்றையும் அவனுடைய கால்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழே கீழ்ப்படுத்தினீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாவற்றையும் ஆண்டவர் மனுஷனுடைய பாதங்களுக்கு கீழே தந்திருக்கிறார். ஆகவே தான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களை இயற்கையின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்கின்றோம். இந்த சங்கீதம் யூதேயா வனாந்திரத்தில் தன் ஆடுகளை தனிமையில் இருந்தபோது தாவீது பாடின ஒரு பாடல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் நிலாவில் முதல் முதல்லே சென்று இறங்கின மனிதர்கள் இந்த பாடலைத்தான் நிலாவிலே சென்று வாசித்ததாக வரலாறுகள் சொல்லுகிறது. அந்த அளவுக்கு ஆண்டவராகிய கடவுளுடைய அந்த படைப்பின் காரியங்களை சங்கீதக்காரன் மூலமாய் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். தேவனாகிய ஆண்டவருடைய படைப்பின் வரலாற்றில் மனிதன் ஒரு முக்கிய காரணமாக தரப்பட்டிருக்கின்றான். ஆனால் ஆண்டவராகிய கடவுள் படைப்பை எல்லாவற்றையும் படைத்து நல்லது என்று சொல்லி கண்டார். ஆனா எதை குறித்தும் அவர் வெசனப்படல, ஒரே ஒரு படைப்பை குறித்து மட்டும் வெசனப்பட்டார். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தினுடைய 6ஆம் வசனம் சொல்லுகிறது, மனுஷனை படைத்து மனுஷனை படைத்ததற்காக கடவுள் வெசனப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்? எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் தந்தார். தன் சாயலிலே நம்ம எல்லாவரையும் படைத்திருக்கிறார். ஆனால் இந்த அத்துமீறல் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தமிழிலே உண்டு. அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தளர்த்தி போடுகின்ற ஒரு செயல். ஆண்டவர் இந்த தோட்டத்தில் எல்லாவற்றையும் செய்யுங்கள், இது ஒன்று மாத்திரம் உங்களுக்கு தொடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். ஆனால் மனுஷன் தன்னுடைய சுயத்தினாலே அல்ல, சாத்தானுடைய துணையோடு அந்த இடத்துல கீழ்ப்படியாமையினாலே அதை எடுத்துக்கொள்ளுகின்றான். அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டே வெளியேற்றப்படுகின்றான். என்றைக்கு இயற்கையோடு மனிதன் சார்புடையவனாய் வாழ்ந்தானோ அதுவரைக்கும் அவனுடைய வாழ்க்கையிலே நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இருந்தது. என்றைக்கு இயற்கைக்கு முரண்பாடாக மனுஷன் வாழ பழகுகிறானோ அன்றைக்கு அவனுடைய வாழ்க்கையிலே நோய்களும் துக்கங்களும் வேதனைகளும் என்று சொல்லி பல்வேறு நிலைகளிலே இறங்கிக் கொண்டே வருகிறதை பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். அன்றைக்கு தொடங்கின அந்த காரியம் இன்றை வரையிலும் நாம் துக்கத்தோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அனுபவத்திற்குள்ளாக இருக்கிறோம். சின் லோவன் என்று சொல்லுகின்ற ஒரு அமெரிக்க விண்வெளி வீரர் சொல்லுகிறார், பூமியின் குடி மக்களே, நீங்கள் வானமும் பூமியையும் காப்பாற்றுங்கள், இதை போல எந்த கோள்களிலுமே இல்லை என்று சொல்லி அவர் சாட்சி பகருகின்றார். பூமியை போல எந்த கோள்களுமே இல்லை, அவ்வளவு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பூமியாக இந்த பூமியை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே இந்த பூமியை, வானத்தையும் பூமியையும் நீங்கள் காப்பாற்றுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கின்றோம். ஆனால் இன்றைய வாழ்க்கையிலே மனிதன் தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய சுய லாபத்தினுடைய செயல்களுக்காக இயற்கையை சீரழித்து வருகிறதை நாம் பார்க்கின்றோம். ஒரு ரெண்டு காரியம் அதில் மிக முக்கியமாய் சொல்லப்படுகின்ற ஒரு வரலாற்று நிகழ்வுகள். 19ஆம் நூற்றாண்டில் தென் அமெரிக்காவில் அமேசான் காடுகளிலே ஆகாய தாமரை என்று சொல்கின்ற ஒரு செடி இருந்தது. அந்த செடி அமேசான் காடுல அமெரிக்காவில் இருந்த ஒரு செடி. ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் உள்ள எல்லா மூலை முடுக்குகளிலும் என்னது, அந்த ஆகாய தாமரை வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த செடி அங்கே இருக்கிறது. அந்த செடியினை விக்டோரியா மகாராணி இங்கிலாந்தில் இருந்து கல்கத்தா வரும்போது அந்த செடியினுடைய ஒரு கிளையை கையிலே பிடித்து கொண்டு வந்தார்களாம். பிடித்து கொண்டு வந்து இந்த இந்திய தேசத்திலே கால் பதித்த போது அந்த ஆகாய தாமரை செடியை அந்த கல்கத்தா பகுதியிலே உள்ள கூகுல்லி என்று சொல்கின்ற அந்த ஆற்றிலே அவைகளை போட்டு வைத்தார்கள். அவர் போட்டுவிட்டு சொன்னார்கள், இந்த தேசம் முழுவதுமாய் இந்த ஆகாய தாமரை வளரும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த ஆகாய தாமரையினுடைய அந்த காரியங்களை மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க. அந்த நாட்களிலே அது நல்ல ஒரு பூ பூக்குது, நல்ல ஒரு காரியங்கள், அதை பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது என்று சொல்லி அதை மிக ரசித்தார்கள். அதனுடைய மிக முக்கியமான ஒரு காரியம், 28 நாள்ல டபுளா வளரக்கூடியதாக இருக்கிறது. 1 கிலோ அது இருக்குன்னு சொன்னா 28 நாள்ல 2 கிலோவா மாறுது. 50 கிலோ இருக்குன்னா 100 கிலோவாக மாறுகிறது. அந்த அளவுக்கு உள்ள ஒரு துரித வளர்ச்சியாக அது இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அந்த ஆகாய தாமரை நீர்நிலைகளை எல்லாம் அது இல்லாமல் ஆக்கி விடுகிறது. எந்த அளவுக்கு அது நீரை உறிஞ்சி நீரை இல்லாமல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அது நீரை இல்லாமல் செய்கிறது. மாசுபடுகின்ற ஒரு தன்மை கொண்டதாக இது இருக்கிறது. அது அடர்ந்து படர்ந்து வளர்கின்ற அந்த தண்ணீர் முழுமையாக அது மூடப்படுகின்ற அளவுக்கு அந்த ஆகாய தாமரை வளருகிறதை பார்க்க முடிகின்றது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தண்ணீரில் உள்ள உயிரினங்களெல்லாம் வாழ முடியாமல் செத்து மடிகின்ற அனுபவத்தை பார்க்கின்றோம். அதன் பிற்பாடு 28 ஆண்டுகள் ஆகியும் அது மடியாமல் இருக்கும் என்று வரலாறுகள் சொல்லுகிறது. அந்த அளவுக்கு நீர்நிலைகளை எல்லாம் அது உறிஞ்சி எடுக்கிற தன்மை கொண்டதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கேயோ இருந்த அந்த ஆகாய தாமரை இன்றைக்கு நம்முடைய இந்திய தேசத்திலே, நம்முடைய கிராமங்களிலே, கிராமங்களுக்குள்ளாயிலும் கூட எங்கெல்லாமோ அது படர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னொரு காரியம் உண்டு. 1950ஆம் ஆண்டுகளிலே ஆஸ்திரேலியாவில் இருந்து இந்தியாவுக்கு ஒரு விதைகள் கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். ஒருவேளை சிட்டியில் அது இருக்கிறான்னு தெரியல, சற்று சிட்டியை விட்டு தாண்டி போகும்போது எல்லா இடங்களிலும் அதை காண முடிகிறது. வேலி காத்தான் என்று சொல்கின்ற ஒரு செடி, அது ஒரு மரம். அது அதுவும் இப்படித்தான். அது நம்முடைய தேசத்தில் உள்ளது அல்ல. இந்திய தேசத்தினுடைய வளம் செழிப்பு எல்லாவற்றையும் கண்டு பொறாமை கொண்ட அநேக மக்கள் அந்த காலகட்டத்தில் இந்தியாவை ஆங்கிலேயர் ஆட்சி செய்து கொண்டிருந்த நேரத்தில் அதை கொண்டு வந்து வான்வெளியிலிருந்து தூவி போட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எங்கெல்லாம் விழுந்தோ அங்கெல்லாம் அது முளைத்து அவ்வளவு வேகமாக வளர்கிறது. பூமியினுடைய நிலத்தடி நீர்கள் எல்லாவற்றையும் அது உறிஞ்சி எடுக்கிறது. இயற்கையினுடைய அந்த ஆக்சிஜன் லெவலை எல்லாம் அது குறைத்து போடுகிறதாக இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் போதுதான் இந்த விதையினுடைய தாக்கங்கள் எல்லா இடத்திற்கும் அது தூவப்பட்டது. உலக நாடுகளிலே முதன்மை இடத்தில் இருந்த அந்த நாடுகள் மூன்றாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கிற நாடுகள், அதாவது விவசாயம் செய்து வாழுகின்ற நாடுகளிலே இதை கொண்டு போய் தூவினார்கள். அது அடிப்படையில் தான் இந்திய தேசத்திலே கொண்டு வந்து அது தூவப்பட்டது. இன்றைக்கும் அதை நம்முடைய வேலிகளுக்கெல்லாம் அதை நட்டு பயன்படுத்தப்படுகிறோம். ஆனால் அந்த நிலத்தினுடைய அடியில் இருக்கிற நீர் அவ்வளவுத்தையும் அது உறிந்து தள்ளுகின்ற அனுபவம் கொண்டதாக இருக்கிறது. அதை கொண்டு வந்து போடும்போது ரெண்டு காரியங்களையும் சொன்னார்கள். ஒன்று, உங்களுடைய நிலத்திற்கு நீங்கள் பயிர் வைக்கிற பயிர்களுக்கெல்லாம் அது நல்ல ஒரு வேலியாக இருக்கும். ரெண்டாவது சொன்னார்கள், அந்த இந்திய நாட்டிலே பொருளாதாரம் குறைவாக இருக்கிறபடியினாலே இந்திய தேசத்தினுடைய பெண்கள் அடுப்பு எரிப்பதற்காக அதனுடைய விறகுகளை மிக அழகாக பயன்படுத்தலாம் என்று சொல்லி சொல்லி கொண்டு வந்து அதை இங்கே போட்டு வைத்தார்கள். இன்றைக்கு அதன் மூலமாக இன்றைக்கு இருந்த நீர்நிலைகளெல்லாம் அது மாறி போகிறதை நாம் பார்க்கின்றோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி இயற்கையினுடைய மாசுபடுகின்ற காரியங்கள் அநேகம் நம்முடைய தேசத்திலே இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நம்முடைய நிலைகளிலே இந்த தேசத்தினுடைய படைப்பின் காரியங்களை எந்த அளவுக்கு நாம் சீரழித்து கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஏசாயா 5ஆம் அதிகாரத்தை மையமாக கொண்டு ஒரு ரெண்டு காரியத்தை உங்களோடு கூட சுருக்கமாக சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒன்று, ஏசாயா 5ஆம் அதிகாரத்தினுடைய 2ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் அதை வேலியடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதன் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை வாசிக்கின்ற போது காட்டுக்கனிகள் என்று சொல்கின்ற ஒரு வார்த்தை அதற்கு பொருத்தமாக இருக்கிறது. காட்டுக்கனிகள், மனிதன் பிரயோஜனப்படுத்த முடியாத ஒரு கனி. ஆண்டவராகிய கடவுள் இந்த உவமையை சொல்லும்போது இஸ்ரவேல் மக்களுக்காக, இஸ்ரவேல் மக்களை மையப்படுத்தி தான் இந்த உவமையை சொன்னார். திராட்சை தோட்டம் என்று சொல்வது இஸ்ரவேல் மக்கள். அதை 7ஆம் வசனத்திலே பார்க்க முடிகிறது. சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்ரவேல் மக்கள் நல்ல கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை மிக அழகாக பாதுகாப்பாக வேலியடைத்து அந்த செடியினுடைய மூட்டில் இருக்கிற எல்லா கற்களையும் தேவையற்ற எல்லாவற்றையும் அகற்றி போட்டு அதன் நடுவிலே ஒரு கோபுரத்தை கட்டி ஆலையை உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று சொல்லி காத்திருந்தார். ஆனால் அது காட்டுக்கனியாக மாறி போனது, கசப்பான பழங்களை தந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம்தான், நம்ம எல்லாரும் அவருடைய பிள்ளைகள். நம்முடைய வாழ்க்கை பயணத்தின் மூலமாக நல்ல கனிகளை தர வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய சொல், செயல், நம்முடைய நடக்கை, நம்முடைய காரியங்களிலே அவருக்கு விரோதமாக எத்தனையோ பாவங்களை செய்கிறவர்களாக இருக்கிறோம். காட்டுக்கனியாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் படைப்பின் வரலாற்றிலே அவர் சொன்ன ஒரு காரியம், மனுஷனை படைத்ததற்காக நான் வருத்தப்படுகிறேன் என்று ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம எல்லாரும் நம்முடைய வாழ்க்கை குறித்து கேள்வி கேட்கப்படுகிற ஒரே ஒரு காரியம், என் நிமித்தமாக ஆண்டவர் விசனப்படுகிறாரா, என்னுடைய வாழ்க்கை நிமித்தமாக ஆண்டவர் விசனப்படுகிறாரா என்று சொல்கின்ற ஒரே ஒரு கேள்வி நம்முடைய வாழ்க்கையிலே கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் ஞாபகப்படுத்த வேண்டும். மற்ற மாதிரி ஆண்டவர் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் தருகிறார். செழிப்பான ஆசீர்வாதமான வாழ்க்கையை தருகிறார், எல்லாவற்றையும் ஆண்டவர் தருகிறார். எல்லாவற்றையும் செய்திருக்கிற கடவுள் ஒன்னே ஒன்றை மட்டும் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார், நல்ல கனி தரும் என்று ஒவ்வொரு நாளும் நம்மை குறித்து அவர் காத்திருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் காட்டுக்கனிகளாக இருக்கிறோமா? ஆண்டவருக்கு பிரியமுள்ள கனி தருகின்ற நல்ல திராட்சை செடிகளாக இருக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது ஏசாயா 5ஆம் அதிகாரத்தினுடைய 4ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையும் அதற்கு நீ செய்யலாம், அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்தது என்ன என்று சொல்லி ஒரு கேள்விக்குறி அங்கே வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். தந்தது என்ன? ஆண்டவர் நல்ல கனிகளுக்காக, நல்ல ஒரு ஆசீர்வாதமான வாழ்வுக்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் அது எப்படி கெட்ட கனிகளை தந்தது, எப்படி அது கெட்ட கனிகளை தர முடியும் என்று சொல்லி அவர் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறதை பார்க்கின்றோம். களங்க கனி என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை இதற்கு மையமாக சொல்ல முடியும். களங்கமுள்ள கனி, களங்கப்படுத்துகின்ற ஒரு கனி. நல்ல ஒரு எதிர்பார்ப்பை நாம் களங்கப்படுத்தி விடுகிறோம். இன்னைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கை குறித்து ஆண்டவர் சொல்லுகின்ற எல்லா காரியமும் ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்வினுடைய காரியங்களிலே இந்த ஆண்டவர் சொல்லுகின்ற காரியங்களை நாம் கீழ்ப்படியாமல் போகிறது நிமித்தமாக அவர் எதிர்பார்ப்புக்கு ஏமாற்றம் தருகின்ற பிள்ளைகளாக நாம் மாற்றப்படுகிறோம். அதற்கு தான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. அப்படி செய்யும் போது 4ஆம் வசனத்துல, இந்த திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம். ஆண்டவர் அதை வேலியடைத்து பாதுகாத்து பொத்தி பொத்தி வைத்து எந்த விதமான தீமைகளும் உள்ளே செல்லக்கூடாது என்று சொல்லி அது மிக வேலியடைத்து வைத்திருந்தார். ஆனால் அதை விலக்கி விடுகிறார். இனி நான் செய்யாத எந்த வேலையுமே அதற்கு இனி செய்யலாம், அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருக்க கசப்பான பழங்களை தந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் ஆண்டவர் நம்மை பொத்தி பொத்தி வைத்திருக்கிறார். என்னுடைய பிள்ளைகள் நல்ல கனி தருவார்கள், என்னுடைய பிள்ளைகள் நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள், மனமாற்றமுள்ள வாழ்க்கை வாழ்வார்கள் சொல்லி பொத்தி பொத்தி வைத்திருக்கிறார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அந்த வேலியை அவர் விலக்கி விடுகிறார். விலக்கி விடுகின்ற போது வெளியில் இருக்கிற எல்லா அசுத்தங்களும் உள்ளே வருகிறது. அதை தான் சொல்வார்கள், ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்வார்கள். அப்ப இந்த கூரை இல்லைன்னு சொன்னா வெளியில் இருக்கிற எல்லாமே இந்த கூரை வீட்டுக்குள்ளதான் வந்திருக்கும். அந்த ஜெபத்தினுடைய அனுபவங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறதோ அது கூரை போல வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுகிறது. இங்கே அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மை வேலியடைத்து பாதுகாக்கும் போது நம்முடைய வீட்டுக்குள்ள எதுவுமே வராது, வாழ்க்கைக்குள்ள எதுவுமே வராது. ஆனால் நல்ல கனிகளை கொடுக்க முடியும். இன்னைக்கு சுயம் சார்ந்த வாழ்க்கையிலே உலகத்தோடு ஒத்து நாம் ஓடிக்கொண்டிருக்கிற போது நம்முடைய வாழ்க்கை பயணத்துல அநேக காரியங்களை நாம் நம்முடைய வாழ்விலே இழந்து போகிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரை களங்கப்படுத்துகின்ற ஒரு பாத்திரமுள்ளவர்களாக நாம் மாற்றப்படுகின்றோம். இன்றைக்கு நம்முடைய நிலைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது சற்று யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். கடைசியாக ஒரே ஒரு கனி, கடினமான ஒரு கனி. ஏசாயா 5ஆம் அதிகாரத்தினுடைய 5ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்பொழுது நான் என் திராட்சை தோட்டத்திற்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன், அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும், அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடினமான ஒரு கனி. இங்கே ஆண்டவர் இந்த கடின கனிக்கு நம்மை ஒப்பு கொடுக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் எப்படியாவது என்னுடைய பிள்ளை என்னோடு கூட சேர்ந்திருப்பார்கள், நல்ல பிள்ளைகளாக மனமாற்றமுள்ளவர்களாய் வாழ்வார்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை குறித்த நல்ல ஒரு ஆசீர்வாதமான சிந்தனைகளை நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கை பயணத்துல பார்த்து கொள்ளலாம் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி அசால்ட்டாக இருக்கிற போது, ஜெபம் இல்லாமல் இருக்கிற போது, வேதத்திற்கு முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கிற போது, திருமுறை வாசிப்பதற்கு தவறி போகின்ற போது நம்முடைய வாழ்க்கை பயணத்துல அநேக காரியங்களை நாம் இழந்து போகிறோம். அப்படிப்பட்ட நேரத்திலே தான் இந்த காரியங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. கடினமான ஒரு கனியினை நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, படைப்பின் மேன்மையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதமாய் வைத்தார். ஆனால் இந்த படைப்போடு என்றைக்கு மனிதன் ஒத்து போகலையோ அன்றிலிருந்து துவங்கப்பட்ட ஒரு காரியங்கள் தான் மனுஷனுடைய வாழ்க்கையிலே வியாதி என்று சொல்லுகின்ற ஒரு நிலை. அதே போலத்தான் ஆண்டவரோடு கூட எந்த அளவுக்கு மனிதன் இணைந்திருக்கவில்லையோ அந்த அளவுக்கு மனிதன் சமாதானம் இல்லாதவனாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் நல்ல கனிக்காக எதிர்பார்த்திருக்கிறார். நாம் இன்றைக்கு காட்டுக்கனிகளாக இருக்கிறோமா?
களங்கப்படுத்துகிற கனிகளாக இருக்கிறோமா? கடினத்தின் கனிகளை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். அதைத்தான் வேதம் சொல்கிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிப்பது ஆண்டவருக்கு பிரியம். ஆனால் ஆண்டுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில சுயநலம் இல்லாமல் சாட்சியாக வாழுகின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கு எல்லாரிடத்திலும் பணங்கள் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, செழிப்பு இருக்கிறது, எல்லாவற்றையும் நம்முடைய கைகளிலே நாம் வைத்துக் கொள்கிறோம். ஆனால் இன்னைக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை, வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லை, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லை. இது நிமித்தமாக நாம் படுகிற கஷ்டங்களும் பாடுகளும் அதிகமாக இருக்கிறது. ஆகவே பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இயற்கையோடு ஒன்றித்து வாழுகின்ற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இயற்கைக்கு சீரழிவு கொடுக்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா என்று சொல்கின்ற ஒரு கேள்விக்குறி நம்முடைய வாழ்க்கையிலே தேவை. அந்த கேள்விக்குறிதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே களங்கமில்லாத ஒரு கனி, எதிர்பார்த்திருக்கின்ற நல்ல கனி, கடினமில்லாத ஒரு கனி, இவைகளை ஆண்டவர் நமக்கு தருவதற்கு சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆகவே இந்த கனிகளை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆயத்தப்படுவோம். இறை ஆசியும் இறை அன்பும் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்வை செம்மைப்படுத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமேன்.